வணக்கம் friends, welcome back to channel. இது உங்கள் world of Suriya. Suriya forty five படத்தில் இருந்து ஏஆர் ரஹ்மான் விலகிட்டார். ஃபேமிலி இஷ்யூ காரணமாக ஏஆர் ரஹ்மான் இந்த படத்தில் இருந்து வெளியேறிட்டார். ஸோ அவருக்கு பதிலாக அபியங்கர் அப்படின்ற ஒரு புது இளம் music director Suriya forty five படத்துக்கு இனிமேல் மியூசிக் பண்ண போகிறதா இப்போ அஃபீஷியலாக ட்ரீம் வாரியர் சொல்லிட்டாங்க. அபியங்கர் யாருன்னு கேட்டிங்கன்னா, இவர் இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு ஆல்பம் சாங் பண்ணியிருக்காரு. அதில் ஒன்று தான் கட்சி சேர அப்படின்ற சாங். அந்த சாங் எவ்வளோ ட்ரெண்டிங்கில் இருந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆக்டர் ராகவா லாரன்ஸ் நடிக்கிற பெஞ்ச் படத்துலையுமே இவர் தான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. நிறைய பேர் இந்நேரம் பெஞ்ச் படத்தோட அந்த தீமை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ அவர் தான் இப்போ நம்ம படத்துக்குமே மியூசிக் பண்ண போகிறாரு. ஸோ இது அவருக்கு இரண்டாவது படம். ஸோ கண்டிப்பாக படத்தில் வரக்கூடிய பாடல்களும் பேக்ரவுண்ட் ஸ்கோரும் தரமாக கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் படத்தோட ஷூட்டிங் இப்போதைக்கு கோயம்புத்தூரில் போயிட்டுருக்கு. அண்ட் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து நிறைய லீக்டு பிக்சர் லீக் ஆச்சு. ஸோ அந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யானாவோட கெட்டப் வேறு லெவலில் இருந்துச்சு. அண்ட் ஆர்ஜே பாலாஜியுமே இந்த படத்தில் நடிக்க போகிறதா சொல்கிறாங்க. பட் என்னன்னு இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. பட் ஃபோட்டோலாம் பார்க்கும்போது வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ இன்னுமே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கதை எப்படி இருக்க போகுது, இந்த படத்தோட கண்டென்ட் எப்படி இருக்க போகுது, இது என்ன மாதிரியான படம் அப்படின்ற குழப்பம் நம்மளுக்குள்ளே இருக்குது. ஸோ போக போக அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரும்போது இந்த படம் எப்படிப்பட்ட படம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரம் சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் படத்துக்கான டைட்டில் டீச்சருக்கான அப்டேட் வரப்போகுது. ஸோ காத்திருப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அன்பான ஃபேன்ஸ், நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.